எல்லாத்துக்கும் வணக்கம்ப்பா. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 5 டிப்ஸு சொல்கிறேன். வீட்டில் வந்து நல்லபடி நல்ல லட்சுமி கடாட்சியம் பெருக, நல்ல வாழ்க்கையில் நல்லா நல்ல முன்னேறி செல்கிறதுக்கு நான் ஒரு 5 டிப்ஸு சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணுங்கப்பா. அதாவது நம்ம தலை தோட்டிட்டு வரோம்னா ஈரத்துண்டு, அதை வந்த உடனே நம்ம காய போடணும். வெளியில் போய் காய போடணும், வீட்டுக்குள்ளே போடவே கூடாது. அப்படி போட்டோம்னா நம்ம வீட்டுக்கு தரித்திரியம் தான் வரும். அடுத்து ரெண்டாவது டிப்ஸ் வந்து வீடு துடைக்கும் போது கொஞ்சோண்டு கல்லுப்பு, அதில் வந்து மகாலட்சுமி குடியிருப்பாங்க, அதை போட்டு தொடச்சோம்னா நமக்கு எல்லா வீட்டில் வந்து அவங்க ஈ தொல்லை, எறும்பு தொல்லை, பூச்சி இதெல்லாம் எதுவுமே வராது. நல்ல நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அதனால நமக்கு லட்சுமி கடாட்சியம் நிறைஞ்சிருக்கும் வீட்டில். உப்பை வந்து எப்போவுமே இப்படி ஜாடி குறையா வைக்கவே கூடாது. எப்பயும் வெள்ளி செவ்வாயில் உப்பு வாங்கி இப்படி வீட்டில் வந்து நிறச்சி வைக்கணும். குறையா வைக்காங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு க்ளீன் பண்ணிடணும். உப்பு ஜாடி வந்து லட்சுமி தேவி குடியிருப்பாங்க. அதனால் எப்பயுமே உப்பு ஜாடி குறைவாகவே இருக்கக்கூடாது, நிறச்சி வச்சுருக்கணும். உப்பு வந்து நிறைஞ்சிருந்தா நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி தேவி குடியிருப்பாங்க.
இந்த மாதிரி குழாயில் சொட்டு விட குழாயில் வந்து இப்படி சொட்டு விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. சொட்டு விட்டுக்கிட்டே இருந்தால் அது வந்து வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
அதனால் எப்பயுமே குழாயில் நல்லா டைட் பண்ணி குழாயை சொட்டு விடாமல் வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் மகாலட்சுமி தங்குறதுக்கு இதுவுமே ஒரு டிப்ஸு தான். இந்த மாதிரி சொட்டு விடாமல் எல்லா குழாயுமே, பாத்ரூம் குழா, சிங்கு குழா எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. எப்போவுமே கதவுல இப்படி துணி போடவே கூடாது. துண்டு வந்து கதவுல போட்டோம்னா வீட்டில் தரித்திரம் வரும். அதனால் என்றைக்குமே துண்டு வந்து கதவுல போடவே கூடாது. துண்டு கதவுல போடாமல் எப்போவுமே வீட்டுக்குள்ளே கதவுல போடாமல் வெளியில் கொண்டு போய் கொடியில் காய போடுங்க, அதே நல்லது. அதுக்கும் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சொன்ன இந்த 5 டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. நம்ம வீட்டில் லட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. எங்கள் அம்மா எனக்கு வந்து இதை வந்து சொல்லி கொடுத்தாங்க. இதை வந்து உங்களை எங்கள் அக்கா பொண்ணு இந்த சேனல் வச்சுருக்கா. அதனால் நான் சென்னைக்கு வந்திருக்கேன் தேனியிலேருந்து. உங்களுக்கு வந்து இந்த டிப்ஸை சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, சொல்லிட்டேன். நல்லபடியாக ஃபாலோ பண்ணி எல்லோரும் நல்லா இருக்கணும்ப்பா. வணக்கம்.